அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, சதுர்த்தி திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு பிரச்சனையாக இருக்கிறதுன்னு கேட்டால் மெயினாக Simmam த்துக்கு, மேஷத்துக்கு, தனுசுருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள். டாப் கிளாஸாக இருக்கிறது துலாம், மிதுனம், கும்பம். இந்த மூன்று ராசிகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவனுடைய மனசில் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஓவர் ஆர்வம் காட்டுவீங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறது. எந்த அளவுக்கு நம்ம மற்றவங்களை புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது தான். ஆனால் ஓவர் திங்கிங் உடம்புக்கு ஆகாது. ஓவர் திங்கிங் மென்டல் ஹெல்த்துக்கு பிரச்சனை கொடுக்கும். அதுதான் இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக உங்கள் லைஃப்பில் புதிய மாற்றங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். வீட்டில் தாயாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தாயாருடைய உடல்நிலைகளில் உஷ்ணஸ்தானம், அதாவது உடம்புக்கு லைட்டாக உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது, பொறுமையாக செய்கிறது. எவ்வளோதான் நம்ம சில விஷயங்கள் கரெக்டாக பண்ணாலுமே திருப்திங்கிறது கொஞ்சம் வராமல் இருக்கும். அந்த திருப்தி என்ற ஸ்தானம் வரணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. இந்த நாள் எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், ஆனால் நடந்து முடிஞ்சிடும். அவ்வளோ பெரிய பயம் கலக்கம்னு தேவையில்லை. எல்லாமே நன்மையாக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பொறுமை, மனசுல நிறைய எண்ணங்கள் வந்து புது புது எண்ணங்கள் வரும். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணின் மூலியமா இன்றைய நாள் முக்கியமான ஒரு தகவல் வரும். அது உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எழுத்து, ஓவியத்துறைகள், ரிசர்ச் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை, பேச்சில் பொறுமை, செயல்திறன் அதிகரிக்கிறது. எல்லா காரியங்களும் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், ஆனால் நடந்து முடிஞ்சிடும். அவசியம் இல்லாத கோபம், அவசியம் இல்லாத பயம் இதெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நிறைய யோகங்களும் நிறைய வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம், நமக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத பயம், மறதி இதெல்லாம் வந்து போகக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு திடீர்னு பார்த்தா ஒரே அடியாக முடி கொட்டும். இதெல்லாம் ஒரு விசித்திரமான ஃபினாமினனாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிப்போம். கொஞ்சம் ஹெல்த்துக்குள்ள கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய டைமிங் வந்தாச்சு அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகளை நல்ல டைமாக யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும், நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க. இன்றைய நாள் இதுதான் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு மூச்சாக ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லா விஷயமும் பாசிட்டிவாக முடியும். எதுவுமே தள்ளி போய் இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி வராது. நல்ல மன அமைதி, எல்லா விஷயத்தையுமே ஏற்றங்கள், பொறுமை எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இப்போ என்னென்னா, ஒரு சில இடங்களில் நம்ம கொஞ்சம் அமைதியாக போகணும், இல்லைன்னா மற்றவங்களுக்கு இணங்கி போகணுங்கிற ஒரு மென்சல் மென்டாலிட்டி இருக்கும். இல்லை இல்லை நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோயிஸ்டிக் மென்டாலிட்டி இன்றைய நாள் கிரியேட் ஆகும் இல்லையா? மற்றவங்கள தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு மென்டாலிட்டி கிரியேட் ஆகும். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி ஒரு பாதிப்பு கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினாக வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முழுமையான ஆசீர்வாதம். அதே மாதிரி விநாயகப் பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் மெயினாக லேடிஸ்க்கு ரொம்ப ஒரு மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய இல்லை குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நீங்கள் என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் அப்படியே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியால் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கூடியிருக்கக்கூடிய நாள். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். வேண்டான்னு சொன்னாலும் ஒரு விஷயத்த நம்ம பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பர் நாள் சொல்லலாம். எதுலேயுமே திறன்பட சமாளித்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாள். மெயினாக மற்றவங்க தான் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. சந்திர பலம் உங்களுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க தான் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு புரிஞ்சிடணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முழு தெய்வ அனுகிரகம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுறது தான் ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். மன அமைதி கொடுக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டீங்கன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற ஒரு ஸ்தானம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.